இருக்கும்.
அதான் அதான்.
சீக்கிரமாக பண்ணினா நல்லா இல்லை. ஆண் குழந்தை பிறந்தா மொத்தத்தில் நல்லா இல்லை. இப்போ எல்லாமே உனக்கு தப்பாக தான் நடந்திருக்கு.
ஆமா. ஆமாங்க.
சின்ன வயசுல கல்யாணம் பண்ணக்கூடாது பண்ணிட்டேன், ஆண் குழந்தை பிறக்கக்கூடாது பிறந்துருச்சு, அவனோட குடும்பத்தை மாத்திருச்சு.
சரி. சரி.
இது வந்து இப்போ இப்போ கிடையாது, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் பண்ண செய்வினையால் இன்னைக்கு வரைக்கும் பாதிச்சுட்டு இருக்கு.
ஆ. சரி.
செய்வினை இருக்குது, உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க ஏற்கனவே, நீங்கள் எடுக்கலை, இது வரைக்கும் சரியாக கவனிக்கலை.
சரி. சரி.
அந்த செய்வினை எடுக்காமல் நீ என்ன கல்யாணம் பண்ணாலும் வர்ற பொம்பளை பூரா அப்படித்தான் இருக்கும்.
ம்.
இப்போ இவங்க இவங்க அது மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தை மட்டும் இல்லை, துட்டையும் செலவழிக்கும், குடும்பத்தை நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்துருச்சு.
ம். யாரு அப்ப வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி.
நீ அடிமையாக இருக்கணும், நீ நீ அடிமையாக இருக்கணும்னு ஒரு முயற்சி நடந்தது.
சரி.
அதுக்கு முன்னாடியே அவங்க குடும்பத்தில் ஏகப்பட்ட சொல்லிகள் இவங்க பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு பதிலுக்கு பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
அந்த இது வந்து பாதிச்சிருச்சு.
இப்ப வந்துங்க அந்த கல்யாணம் முடிச்சவைங்க தான் மெயினா பண்ணணுங்க.
அதே தான் அங்கேருந்து தான் நடந்தது.
சரி, சரி.
அது எடுக்க இப்பவும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிடுவோம் பாப்பான்னு இருக்காங்க.
ஆ அப்படித்தான் இருக்குதுங்க.
ரெண்டாவது கல்யாணம் எப்படி பண்ணுறேன்னு பாப்பான்னு இருக்கப்போ ஏன்னா
அப்படித்தான் சவால் டைவர்ஸ் ஆகயிலே அப்படித்தான் சவால் விட்டு போனாங்க.
இப்போ அதை மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க.
சரிங்க.